வணக்க வகுப்பில் கணித பாடத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் நான்காவது கணக்கை பார்ப்போம். நான்கு ஈக்குவல் டு விரிவாக்குக அப்படின்னு ஃபஸ்ட்டு கணக்கு five x into two y minus த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த அஞ்சு எக்ஸையும் ரெண்டு ஒய்யும் மல்டிப்ளைஸ் பண்ணால் அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்துன்னு வரும். எக்ஸையும் ஒய்யும் மல்டிப்ளைஸ் பண்ணால் எக்ஸ் ஒய்ன்னு வரும். இந்த அஞ்சு எக்ஸ் இந்த அஞ்சு எக்ஸையும் மைனஸ் மூணையும் மல்டிப்ளைஸ் பண்ணால் மைனஸ் பதினஞ்சு எக்ஸ் அப்படின்னு வரும். ரெண்டாவது கணக்கு பார்ப்போம். மைனஸ் டூ பி மல்டிப்ளிகேஷன் அஞ்சு p square minus three p plus ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணால் மைனஸ் மைனஸ் டூ பியும் அஞ்சு பி ஸ்கொயரும் மல்டிப்ளைஸ் பண்ணால் அஞ்சு இன்ட்டு ரெண்டு மைனஸ் பத்துன்னு வரும். பியும் பி ஸ்கொயரும் பி கியூப் மாறிடும். மைனஸ் டூ பியும் மைனஸ் த்ரீ பியும் இந்த மல்டிப்ளைஸ் பண்ணால் ப்ளஸ் மைனஸ் இன்ட்டு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸாக மாறிடும். ரெண்டு இன்ட்டு மூணு ஆறாக மாறிடும். பி இன்ட்டு பி பி கியூபாக பி ஸ்கொயராக மாறிடும். மைனஸ் டூ பியும் ப்ளஸ் செவனையும் பெருக்குனா மைனஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு மைனஸாக மாறிடும். டூ இன்ட்டு செவன் பதினாலாக மாறிடும். பதினாலு பியாக மாறிடும். அப்போ ஆன்சர் வந்து minus ten cube p square plus p six p square minus பதினாலு பி தான். மூணாவது கணக்கு three m n into m cube n cube minus five m square n plus seven m n square இதுதான் கணக்கு. இந்த த்ரீ எம்என் அதையும் m square n m m cube n கியூபையும் multiplies பண்ணால் த்ரீ அப்படியே வந்துடும். எம்மையும் எம் த்ரீ மல்டிப்ளைஸ் பண்ணால் எம் ஃபோரு, என்னையும் என் கியூப் என் கியூபையும் மல்டிப்ளைஸ் பண்ணால் என் ஃபோரு.
அடுத்ததாக த்ரீ எம்என்னையும் minus five n m square என்னையும் மல்டிப்ளை பண்ணால் மூணு இன்ட்டு மைனஸ் அஞ்சு ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, இப்போ பது மைனஸ் பதினஞ்சு வரும். எம்மையும் எம் ஸ்கொயரும் மல்டிப்ளை பண்ணால் எம் கியூபு, என்னையும் என்னையும் மல்டிப்ளை பண்ணால் என் ஸ்கொயரு. இப்போ கடைசியில் த்ரீ எம்என்னையும் செவன் எம் ஸ்கொயரையும் மல்டிப்ளை பண்ணால் த்ரீ இன்ட்டு ஏழு இருபத்தொன்று, எம்மையும் என்னையும் மல்டிப்ளை பண்ணால் எம் ஸ்கொயரு, என்னையும் என் ஸ்கொயரையும் மல்டிப்ளை பண்ணால் என் கியூப்பு. அப்போ three m four n four minus fifteen n cube n square plus இருபத்தி ஒன்று எம் ஸ்கொயர் என் கியூப். இதான் ஆன்சர். இப்போ நான்காவது n square into x plus y plus z plus y square into x plus y plus z plus z square into x minus y minus z. இதை இந்த எக்ஸ் ஸ்கொயர் உள்ள ஆட் பண்ணால் x square into x x கியூபாக மாறிடும், ஸ்கொயர் ஒய் எக்ஸ் ஸ்கொயர் ஒய்யாக மாறிடும், ப்ளஸ் ஸ்கொயர் இசட்டு இண்டிவிஜுவல் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் இசட்டாக மாறிடும். இந்த ப்ளஸ் அப்படியே போட்டுக்கிறோம். இந்த ஒய் ஸ்கொயர் எக்ஸை அப்படியே போட்டால் ஒய் ஸ்கொயர் எக்ஸாக மாறிடும். இந்த ஒய் ஸ்கொயரையும் ஒய் யூஸ் பண்ணால் ஒய் கியூபாக மாறிடும். இந்த ஒய் ஸ்கொயரையும் இசட்டையும் இருக்குன்னா ஒய் ஸ்கொயர் இசட் ஆகிடும். ப்ளஸ் அப்படியே ப்ளஸ் போட்டுக்கிறோம். இசட் ஸ்கொயர் எக்ஸ் அப்படியே போனா எக்ஸ் இசட் ஸ்கொயராக மாறிடும். இசட் ஸ்கொயர் ஒய்யை மல்டி சொன்னால் மைனஸ் ஒய் இசட் ஸ்கொயராக மாறிடும். இசட் ஸ்கொயரையும் இசட்டையும் மல்டி பண்ணால் ப்ளஸ் இன்ட்டு மைனஸு மைனஸு, இப்போ மைனஸ் இசட் கியூபாக மாறிடும். இதான் ஆன்சர். இந்த மாடலைஸ் அப்படியே வரிசைப்படுத்தி எழுதுறோம். அப்போ x square plus y x cube plus y cube minus z cube plus x square y plus s square z plus z y square plus x z square minus y z square. இதான் ஆன்சர். Thank you for வாட்சிங்.